இங்கே நம்மளுடைய ஹீரோயின் ஒரு பஸ்ல கண்டக்டரா இருக்கா. அந்த பஸ்ல ஏறக்கூடிய ஒருத்தனை வந்து டிக்கெட்டுக்கு பணத்தை கொடுத்துட்டு சேஞ்சை நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்றானா. பார்த்தா அந்த ரூபா நோட்டு ஃபுல்லாமே பிளட்டா இருக்கு. இதை பார்த்துட்டு பயந்து போற ஹீரோயினும் அவனோட பிளட்டை ஃபுல்லாமே தொடச்சி விட்டுட்டு, சார் வேணா பஸ்ஸை வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கிட்ட வந்து நிப்பாட்ட செலவா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காளா. அவனும் உடம்புல ரத்தத்தோட வந்து பஸ்ல ஏறிட்டு இருக்கேன், என்னை பார்த்தா மோசமானவன் மாதிரி தெரியலையா, என்னை பார்த்து பயமா இல்லையா உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கானா. அதுக்கு அவளோ நீங்க மோசமானவனா இருந்து இந்நேரம் உங்களை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிருக்கணுமே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காள. இப்போ அந்த பஸ்ஸை நிப்பாட்ட சொல்லி ஏகப்பட்ட கார்லாம் பின்னாடி வந்துட்டு இருக்கா. பஸ் டிரைவரும் சடனா வந்து பிரேக் போட நம்மளோட ஹீரோயின் தடுமாறி கீழே விழுக போற. அவளை தாங்கி பிடிக்கக்கூடிய நம்ம ஹீரோவுக்கு அந்த இடத்துலயே அவன் மேல லவ் வந்துருது. கடைசி வரைக்கும் இந்த பொண்ணை விடக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுறானா. இப்போ அந்த கார் ஃபுல்லாமே பஸ்ஸை தடுத்து நிறுத்திட்டு ஏகப்பட்ட பாடி கார்ட்ஸ் இறங்கி வந்து கார் கிட்ட நின்றுட்டு இருக்காங்களாம். கண்டக்டர் இருக்கக்கூடிய அந்த பொண்ணும் நம்ம ஹீரோ கிட்ட, இங்கே பார்த்தீங்களா இந்த சிட்டிலேயே வந்து டைசன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய கேங்ஸ்டர் இருக்கான், அவனுக்கும் இங்கே இருக்கக்கூடிய வேற ஒரு கேங்ஸ்டர் குரூப்புக்கும் சண்டை நடந்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அவனும் அப்படியா, அவன் இதுக்கு முன்னாடி நீ பார்த்துருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்க அவனும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காளா. அவனை பார்த்தா பயமா இருக்குமா உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்க கண்டிப்பாக கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இப்போ நம்மளோட ஹீரோவை கீழே இறங்கி போறானா. அவனை பார்த்துட்டு கீழே இருக்கக்கூடிய பாடி கார்ட்ஸ் எல்லாமே வந்து மரியாதை கொடுத்துட்டு இருக்காங்க. மிஸ்டர் டைசன், உங்களை துரத்திட்டு இருந்த அந்த எதிரிகளோட குரூப்பை வந்து எங்களால் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இதை கேட்டுட்டு பஸ்குள்ள நின்றுட்டு இருக்க நம்மளோட ஹீரோயினும் ஷாக் ஆயிடுறா. அப்படின்னா அந்த கேங்ஸ்டர் குரூப்போட லீடரே நீ தானா, நீ தான் அந்த டைசனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அவளை திரும்பி பார்த்துட்டு எனக்கெல்லாம் அவனை பார்த்தா பயம் கிடையாது, உனக்கு பயமா என்ன அப்படின்னு சொல்லி மறுபடியும் கேட்குறானா. அவளும் எதுவும் பேசாம அங்கிருந்து கிளம்புறதுக்கு ட்ரை பண்றாளா. இப்போ அவளை பிடிச்சி இழுத்துட்டு உன்னோட பேர் என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கான். அவளும் எதுக்காக உன்கிட்ட நான் பேர் சொல்லணும், மரியாதையை என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அவனும் வந்துட்டு என்னுடைய ஃபியூச்சர் ஒய்ஃபோட நேமை நான் தெரிஞ்சுக்க வேணாமா என்ன அப்படின்னு சொல்றானா. இப்போ நம்மளோட ஹீரோயினுக்கும் கூந்துருது. அவன் கண்ணத்திலே ஓங்கி ஒரு அறையை விட்டுட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறா. பக்கத்தில் இருக்கக்கூடிய தன்னுடைய பாடி கார்ட்ஸை பார்த்துட்டு ஒரே நாளில் அந்த பொண்ணோட டீட்டெயில்ஸ் எல்லாமே எனக்கு தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கானா. அவங்களோ ஏகப்பட்ட பொண்ணுங்க இந்த சிட்டியில் வந்து உங்க பின்னாடி சுத்திட்டு இருக்காங்க, இதுக்காக இந்த பஸ்ல ஒர்க் பண்ணக்கூடிய இந்த பொண்ணு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்க அவனோ இது வரைக்கும் எந்த பொண்ணாவது எனக்கு கை நீட்டி அடிச்சிருக்காளா என்ன, எனக்கு ஒய்ஃபாக வரக்கூடிய தகுதி எல்லாமே இவளுக்கு தான் இருக்கு அப்படின்னு சொல்லிடுறானா. இன்னொரு பக்கம் வந்து கண்டக்டராக ஒர்க் பண்ணக்கூடிய நம்மளோட ஹீரோயினும் சைல்டுஹுட்ல இருந்து அவ கூடயே பழகிட்டு இருக்க அவளுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டை வந்து லவ் பண்றான். அவனும் இந்த தடவையும் ப்ரொமோஷன் வந்துட்டு தள்ளி போயிடுச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சோகமாக வர, கவலையப்படாத சீக்கிரமாக வந்துட்டு உனக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. சின்ன வயசுல இருந்து இப்போ வரைக்கும் எனக்கு நீ எவ்வளோ உதவி பண்ணியிருக்க, கவலையப்படாத சீக்கிரமாகவே ப்ரொமோஷன் வாங்கிடுவேன், ஒரு வீடு கட்டிடுவேன், அதுக்கு பிறகு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறானா. நம்ம ஹீரோயின் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு மறுநாள் காலையில் அவள் டியூட்டிக்கு வந்ததுக்கு பிறகு அந்த பஸ்ஸை ஃபாலோ பண்ணிட்டு நம்மளோட ஹீரோ வரான். பஸ்ஸில் இருக்கக்கூடிய எல்லாரும் வந்துட்டு ரோட்டை எட்டி பார்க்க எவ்வளோ ஹேண்ட்ஸமான ஒரு பையன் பா இது அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்காங்களா. அவனும் பஸ்ஸை நிப்பாட்டிட்டு உள்ளுக்குள்ள வரான். அங்கே இருக்கக்கூடிய நம்ம ஹீரோயினை பார்த்துட்டு சரி வா நம்ம படம் பார்க்கறதுக்கு தேட்டருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட அவளோ விளையாடுறியா, நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன், படம் பார்க்க கூப்பிட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்ல பஸ் டிரைவரோ, இங்கே பாருப்பா, நான்லாம் ஒரு ரூட்ல இருந்து இன்னொரு ரூட்டுக்கு மாற்றி போக முடியாது, அந்த மாதிரி போனேன்னு வச்சுக்கோமே எனக்கு வேலையே போயிடும் அப்படின்னு சொல்ல அவர் முன்னாடி நிறைய பணத்தை தூக்கி காமிக்கிறாங்களா. அதை பார்த்தோன்னே அவரும் வந்து வாயை மூடிட்டு அமைதியாக இருந்துடுறாரு. பஸ்ஸில் இருக்க எல்லாத்துக்கிட்டையும் பஸ்ஸை விட்டு கீழே இறங்குங்க, உங்கள் எல்லாத்துக்கும் நாங்கள் பே பண்ணுறோம் அப்படின்னு சொல்ல எல்லாரும் கடகடன்னு இறங்கி வெளியில் ஓடி போயிடுறாங்களா. இப்போ பஸ்ஸும் நேராக வந்து ஒரு தேட்டர் முன்னாடி போய் நிற்கிது. நம்மளோட ஹீரோயினும் இந்த மாதிரிலாம் என்ன ஃபாலோ பண்ணுறதை ஃபஸ்ட்டு ஸ்டாப் பண்ணு, எனக்கு ஆல்ரெடி ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்கான் அப்படின்னு சொல்ல நம்மளோட ஹீரோவோ எனக்கு தெரியுமா, அவன் உன்னோட பாய் ஃப்ரெண்ட் தானே, இன்னும் கல்யாணம் ஆகலை இல்லையா, அதனால எனக்கு ஒரு சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறான். கண்டிப்பாக நான் என்னால் ஒன்று கல்யாணம் பண்ணிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்ப உன்னுடைய காலுக்காக நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறேன்னா இப்போ அவளும் எதுவும் பேசாமல் வீட்டுக்கு போகிறா. வீட்லேயும் வந்துட்டு வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் அந்த இடத்துல வந்து இறங்கிட்டு இருக்கா. இதை பார்த்து அவளும் ஷாக் ஆயிடுறா. இது எல்லாமே அந்த பணக்காரன் பண்ண வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க அவளுடைய அம்மாவோ, என்னாச்சுமா உன்னுடைய பாய் ஃப்ரெண்டுக்கு வந்துட்டு ப்ரொமோஷன் கிடச்சிருச்சா என்ன, அவன் தான் வந்து கல்யாணத்துக்கு டவுரியா வந்து இந்த கிஃப்ட் எல்லாம் அனுப்பிச்சி விட்டுருக்கானா அப்படின்னு சொல்ல, இது என்னடா தொந்தரவா போச்சு, இதுக்கு மேலே இந்த விஷயத்தை இப்படியே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நேராக தன்னுடைய பாய் ஃப்ரெண்டை போய் மீட் பண்ணிட்டு, இங்கே பாரு, நீ ப்ரொமோஷன் கிடைக்குதோ இல்லையோ, நீ எனக்கு எந்த விதமான டவுரியும் கொடுக்க வேணாம், மரியாதையை என்னை உடனே கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்ல அவனும் சரிப்பா ஒரு வாரம் பொறுத்துக்கோ, உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நம்மளோட ஹீரோவும் அவங்க ரெண்டு பேர்த்தையும் கிராஸ் பண்ணி போய்கிட்டு இருக்கான். போகும்போதும் எனக்கு கால் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டே போறானா. இதை பார்த்துட்டு அவளும் டென்ஷன் ஆயிடுறான். நேராக வீட்டுக்கு வந்துட்டு வந்து இறங்கின எல்லா கிஃப்ட்ஸையும் மறுபடியும் ரிட்டர்ன் அனுப்பிச்சு விடுறாளா. இதை பார்த்துட்டு அவளுடைய அம்மாவும் ஷாக் ஆயிட, அம்மா ஆக்சுவலாக வந்துட்டு இது எல்லாமே என்னுடைய பாய் ஃப்ரெண்ட் அனுப்பிச்ச கிஃப்டே கிடையாது, ஏதோ வந்துட்டு தப்பான அட்ரஸ்க்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்ல அவங்க ஒரு பக்கம் வந்து ஷாக் ஆயிடுறாங்க. இன்னொரு பக்கம் அவளுடைய அங்கிளோ, எனக்கு நல்லாவே தெரியும், இவ லவ் பண்ணிட்டு சுத்துறா பத்தியா ஒருத்தவன், அவனுக்கு வந்துட்டு எந்த விதமான திறமையும் இல்லை, இவளை கல்யாணம் பண்ணிக்க போறதும் கிடையாது, பேசாம நான் சொல்ற ஒருத்தனுக்கு இவளை வந்துட்டு கல்யாணம் பண்ணி வச்சிரு, டவுரியா ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் வந்து தரேன்னு சொல்லியிருக்காங்க தெரியுமா, இவ்வளோ நாளாக இவளை வந்து வளர்க்குறதுக்கு நான் எவ்வளோ பணம் செலவு பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் கத்திட்டு இருக்க. அடுத்த வாரத்துக்குள்ள அவன் வந்து கல்யாணம் பண்ணிக்கலன்னு வச்சுக்கோமே, இவளை நான் சொல்கிற மாப்பிள்ளைக்கு தான் நீ கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்காரா. இன்னொரு பக்கம் நம்மளோட ஹீரோயினும் வந்துட்டு வேலைக்கு போகும்போது கரெக்டாக அந்த இடத்துக்கு நம்மளோட ஹீரோ வந்துடுறான். இங்கே பாருங்க, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அவனும் எனக்கு நல்லாவே புரியுது நீ எந்த அளவுக்கு டைமை வந்து கீப் அப் பண்ணுவேன்னு சொல்லிட்டு, அதுக்காகவே உனக்கு ஒரு கிஃப்ட் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்சை வந்து ப்ரெசென்ட் பண்ணுறானா. அவ்வளோ அதை கீழே தள்ளி விட்டுறா. கூட இருக்கக்கூடிய அசிஸ்டண்ட்டும் வேகமாக போய் அதை எடுத்துட்டு, இது எவ்வளோ எக்ஸ்பென்சிவானது தெரியுமா, இதை போய் கீழே தள்ளி விட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லி கோவப்பட்டுட்டு இருக்க நம்மளுடைய ஹீரோவும் அவனோட தலையிலேயே ஒரு அடியை போட்டுட்டு, இங்கே பாரு என்னுடைய ஒய்ஃப் கிட்ட இந்த மாதிரி தான் பேசியா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கானா. நம்மளோட ஹீரோயினும் நான் ஒன்றும் உன்னுடைய ஒய்ஃப் கிடையாது, எனக்கு ஆல்ரெடி வந்து ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்கான், நான் அவனை தான் லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காளா. ஹீரோவோ எனக்கு நல்லாவே தெரியும், அவனை பற்றி நல்லாவே விசாரித்து பார்த்துட்டேன், ஆக்சுவலாக அவன் வந்துட்டு உன்னுடைய பணத்துக்காக உன் பின்னாடி சுற்றிட்டு இருக்கான், நீ சம்பாதிக்கிறது ஃபுல்லாமே அவனுக்காக செலவு பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, இது நாள் வரைக்கும் அவன் படிப்புக்கு ஃபுல்லாமே நீ தானே செலவு பண்ணியிருக்க, இப்படிப்பட்ட ஒருத்தனை வந்து உனக்கு பிடிச்சிருக்கா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க. அவளோ ஆமாம், ஆக்சுவலாக அவன் படிச்சிருக்கான், நாகரிகமானவன், உன்ன மாதிரி ஒரு கேங்ஸ்டர் கிடையாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கோமா கிளம்பிடுறல. இப்போ ஹீரோயினோட பாய் ஃப்ரெண்டு ஒரு வாரம் டைம் கேட்டிருந்தான் இல்லையா, கரெக்டாக அந்த டைமும் வந்துடுது. இப்போது பெரிய ஹாலில் ஒரு என்கேஜ்மெண்ட் பார்ட்டி ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்காங்களா. அங்கேயோ வந்துட்டு அவள் அழகான ட்ரெஸ் பண்ணிட்டு தன்னுடைய பாய் ஃப்ரெண்ட்காக வெயிட் பண்ணிட்டு அவனும் நம்மளோட ஹீரோயினை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக ரெடியாகி கிளம்பிட்டு இருக்கானா. பட் அவனுடைய அம்மாவோ இங்கே பாரு, ஒன்றுமே இல்லாத அந்த பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்கணுமா என்ன அப்படின்னு சொல்லி கோவப்பட்டுட்டு இருக்காங்களா. ஆனால் அவனும் இங்கே பாருங்க, ஆக்சுவலாக நான் யூனிவர்சிட்டி போய் டிகிரி வாங்குறதுக்கு உதவி பண்ணவளே அவள் தான், அவளை வந்துட்டு அப்படியே விட்டுற முடியுமா என்ன, நிச்சயமாக நான் அவளை கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்ல அவங்க அம்மாவோ பைத்தியம் பிடிச்சிருக்கா என்ன, அவள் கிட்டத்தட்ட படிக்காத பொண்ணு, அவளை கல்யாணம் பண்ணிட்டு நீ என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்க அவனும் இல்லைம்மா எனக்காக அவங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பா, தயவு செஞ்சு நான் போயாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கானா. அவங்களும் இங்கே பாரு, இந்த சிட்டிலேயே ஒரு பெரிய பணக்காரரோட பொண்ணு இருக்கா இல்லையா, அவ கூட வந்துட்டு உனக்கு ஒரு டேட்டிங்க்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கேன், பேசாம நீ அங்கே போ அப்படின்னு சொல்ல அவனும் என்னது அந்த பொண்ணோட எனக்கு டேட்டிங்க்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகி போய் அந்த இடத்துலயே உட்காந்துடுறான். இப்போ தான் அம்மா சொன்ன அந்த பொண்ணுக்காக இவ்வளோ நாளாக வந்து தான் கூடயே பழகுன சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டான நம்மளோட ஹீரோயினை கல்யாணத்தை அன்னைக்கு போய் பார்க்காம அந்த இடத்துலயே அமைதியாக உட்காந்துரு. இன்னொரு பக்கம் கேங்ஸ்டரோட லீடரான நம்மளோட ஹீரோவோ ஏகப்பட்ட கிஃப்ட்ஸோட நம்மளோட ஹீரோயினை பார்க்கறதுக்காக போகிறான். அவனோட அசிஸ்டண்ட்டோ கிட்டத்தட்ட இவ்வளோ பணத்துக்கு இருபது பொண்ணுங்களை நம்ம வந்துட்டு உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், இது எல்லாத்தையும் ஒரே ஒரு பொண்ணுக்காக எடுத்துகிட்டு போகிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க. அந்த இடத்துக்கு வேகமாக வரக்கூடியவனும் நீங்கள் லவ் பண்ணுற பொண்ணு வேறு ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக சிட்டியில் வந்துட்டு ஒரு என்கேஜ்மெண்ட் பார்ட்டி வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்ல இதை கேட்டுட்டு ஷாக் ஆகி போய் அவனை கோவமா அந்த இடத்த விட்டு கிளம்புறான். இன்னொரு பக்கம் கல்யாணத்துக்கு வந்திருந்தவங்களோ என்னப்பா இவ்வளோ நேரம் ஆகி மாப்பிள்ளைய காணாமே, வருவானா என்னன்னே தெரியல, இந்த பொண்ணு நம்மளை இந்த அளவுக்கு வந்துட்டு காக்க வச்சுட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு எந்திரிச்சு போக இப்போ அவளுடைய அங்கிளோ இல்லை இல்லை எல்லாருமே உட்காருங்க, இன்னைக்கு இவளுக்கு இந்த இடத்துல கல்யாணம் நடந்தே ஆகும், தயவு செஞ்சு எல்லாரும் இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நேராக நம்மளோட ஹீரோயினை கூட்டிகிட்டு வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு ரூம் இருக்குமா, இங்கே தான் உன்னுடைய பாய் ஃப்ரெண்ட் வெயிட் பண்ணுறான், உள்ளுக்குள்ளே போ அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டுட்டு கதவை லாக் பண்ணிட்டு போயிடுறாரு. பார்த்தா அந்த இடத்துல ஆல்ரெடி நம்மளுடைய ஹீரோயினை பணத்துக்காக வேற ஒருத்தனுக்கு வந்துட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்தா பணத்தை வாங்கியிருப்பாரா, அவன் அந்த இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருக்கான். வயசான அவனும் நம்மளுடைய ஹீரோயின் கிட்ட தப்பாக நடந்துக்க இன்னொரு பக்கம் கேங்ஸ்டரான நம்மளோட ஹீரோவோ ஹீரோயினை தேடி அந்த இடத்துக்கு வந்துட்டு இருக்கான். அடுத்து என்ன நடந்தது அப்படின்றது நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம்.